அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் 18வது நாளான ஆடி பெருக்கின் சிறப்புகள் பற்றியும், ஆடி பெருக்கின் போது நதிக்கரையில் சென்று வழிபட செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்வது என்று பற்றியும், சுமங்கலி பெண்கள் சரியான முறையில் தாலி கயிற்றை எவ்வாறு மாற்றுவது என்று பற்றி இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஆடி மாதத்தில் சிறப்புக்குரிய நாளாக இருப்பது இந்த aadi 18. இதை ஆடிப்பெருக்கு என்று அழைக்கின்றோம். இந்த ஆடிப்பெருக்கு நாளன்றுதான் நதிக்கரையில் மற்றும் ஆற்றங்கரையில் நீர் பெருகெடுத்து ஓடும். இப்படி பெருகெடுத்து ஓடும் இந்த நதியை தன் பெண்ணாக பாவித்து பூஜை வழிபாடு செய்வது அப்படின்றது தமிழர்களுடைய ஒரு வழக்கமாகவே இருந்து கொண்டு வருகிறது. இதனால் இதை ஆடி 18ஆம் பெருக்கு, ஆடி பெருக்குன்றது பலவிதமான பெயர்கள் கொண்டு அழைக்கின்றார்கள் பெண்கள். அது மட்டும் இல்ல, இந்த ஆடி பெருக்கன்று நாம் எந்த ஒரு தொழிலையும் எந்த ஒரு செயலையும் செய்தால் மேன்மேலும் பெருகி கொண்டே போகும். இந்த ஆடி 18ஆம் தேதியில் நாம் எந்த செயல் எடுத்தாலும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். நம் வாழ்வில் மங்களங்களும் மகிழ்ச்சியும் பெருகி கொண்டே போகும்ன்றதுதான் இந்த ஆடி பெருக்கின் சிறப்புகள். இப்ப இந்த ஆடி பெருக்க பொதுவாக ஆற்றங்கரையில சென்று பெண்கள் 5 விதமான சாப்பாடுகளை சமைத்து எடுத்துட்டு போய் அங்க படைச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு செய்து தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வாங்க. இப்ப ஆற்றங்கரையிலே என்னால செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே அந்த வழிபாடை செய்து ஆற்றங்கரையில் சென்று வழிபட்ட பலன் கிடைக்க இந்த வழிபாடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க, வீட்டில் இருந்தபடியே அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தாங்க. இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு மனை எடுத்துக்கோங்க. மனை எடுத்து ஒரு கோலம் போட்டுடுங்க. இப்போ மனை இல்லைன்னா தரையை கூட நல்லா பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் தடவிட்டு அங்க கூட கோலம் போட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இப்ப என்கிட்ட மனை இருக்கிறதுனால நான் மனை வச்சு அழகா கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன தேவைப்படும் பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பு எடுத்து இதுல கொஞ்சம் பூக்கள் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இட்டுடுங்க. மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு தாலி கயிறு இதுல கட்டிடுங்க. கட்டிட்டு இப்போ இதை இந்த கோலத்தின் நடுவுல அமர்த்திக்கலாம். இப்போ கோலம் நடுவுல அமர்த்திட்ட பிறகு இப்போ ஒரு சுத்தமான தண்ணீர் பிடிச்சி அதுல ஊத்திடலாம். இப்போ உங்க வீட்டுல கங்கை நீர் எதுனா இருந்தா கூட அந்த கங்கை நீர் அதுல ஊத்துங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா சுத்தமான தண்ணீர் மட்டும் பிடிச்சி இப்போ இந்த சொம்புல காவேரி நீரா நினைச்சு நம்ம ஃபுல்லா ஊத்திடலாம். இப்போ அந்த சொம்புல தண்ணீர் ஃபுல்லா இருக்கட்டும். ஃபுல்லா இருந்த பிறகு அதுக்கப்புறம் அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை கொஞ்சம் குங்குமம், கொஞ்சோண்டு பூக்கள் அதில் போட்டுடலாம். இது மாதிரி போட்டு வச்சிடுங்க. இப்போ இந்த சொம்பு நீரை நம்ம காவேரி நீர் தாயா நினைச்சு நம்ம பாவித்து வழிபாடு செய்யலாம். இப்போ அந்த சொம்பு காவேரி நீரை வச்சுக்கலாம். இப்போ 2 குத்துவிளக்கு வச்சிடுங்க. இப்போ எந்த ஒரு பூஜை செய்யணும்னாலும் நம்ம விநாயகர் வழிபாடு செஞ்ச பிறகுதான் எல்லா வழிபாடும் செய்யணும். அதனால ஒரு வெற்றிலையில கொஞ்சோண்டு விநாயகரை பிடிச்சி இப்போ இது முன்னாடி காவேரி தாய்க்கு முன்னாடி வச்சிடலாம். அவரு கொஞ்சோண்டு பூக்கள் வச்சிடலாம். அடுத்து காவேரி தாய்க்கு நம்ம வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், தாலி கயிறு, ஒரு ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நகை. உங்கள் வீட்டில் நகை, புது நகை வாங்கி வந்து எதனா இருந்ததுன்னா அந்த நகையை கூட நீங்கள் வைக்கலாம். ஏன் இந்த நேரத்தில் நம்ம நகை வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆடி பெருக்கு நாள் அன்று நம்ம எந்த ஒரு பொருள் வைத்தாலும் எந்த ஒரு தொழில் செய்தாலும் மேன்மேலும் பெருகி கொண்டே போகும். அதனால தான் இப்போ இந்த நேரத்தில் நம்ம நகையை வச்சா நம்ம மேன்மேலும் நகை வந்து சேரும்ன்றது ஒரு ஐதீகம். அதனால நம்ம நகை வைக்கணும். புது நகை வச்சுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளியில கூட நீங்கள் நகை இருந்தால் கூட வைங்க. இப்போ இது நம்ம காவிரி தாயாண்ட வச்சிடலாம். இந்த ஆடி பெருக்கு நாளன்று நம்ம ஒரு 5 மங்கள பொருட்களை வாங்கணும். அந்த மங்கள பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்ப்போம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தாங்க. இப்போ இந்த ஆடி பெருக்கு நாளன்று நம்ம உப்பு வாங்கி வைக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில மேன்மேலும் பன்மடங்கு பணம் பெருகி கொண்டே போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்புன்றது மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. அதனால உப்பு நம்ம இந்த ஆடி பெருக்கு நாளன்று வாங்கி வைக்கிறதுனால மகாலட்சுமி தாய் நிரந்தரமாக நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்க. அதனால இந்த உப்பை இந்த நாள்ல நம்ம ஆடி பெருக்கு நாள் அன்று வாங்கி வைக்கணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி. பச்சை அரிசியை நம்ம இந்த ஆடி பெருக்கு நாள் அன்று வாங்கினா நம்மளுக்கு வாழ்க்கையில அன்னத்துக்கு குறைவே எப்பவும் இருக்காது. அதனால நம்ம பச்சரிசியை இந்த நேரத்துல வாங்கி வைக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வீட்டில் நம்ம வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். எப்போதும் நம்மளுக்கு கடன் இல்லாமல் நம் வாழ்க்கை சுபிஷமா மங்களமா இருக்கும். அதனால இந்த ஆடி பெருக்கு நாளன்று நம்ம துவரம் பருப்பை வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மங்கள பொருளான மஞ்சள். மஞ்சள் இந்த நேரத்தில் நம்ம வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாம் விலகி நம்மளுக்கு நேர்மறை ஆற்றல் உண்டாகும். அம்மாவுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதனால மஞ்சள் வாங்கி வைக்கிறோம். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நவதானியத்தை எப்பவுமே நம்ம வாங்கி வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம் தன தானியத்துக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் இருப்பதற்கு நவதானியத்தை இந்த ஆடி பெருக்களுக்கு நம்ம வாங்கி வைக்கிறதன் மூலமாக நம்மளுக்கு அன்ன தட்டுப்பாடுன்றது எப்போதும் நம் வாழ்வில வரவே வராது. அதனால இந்த நவதானியத்தை வாங்கி வைக்கிறதுனால நம்மளுக்கு வாழ்வில பலவிதமான சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் சுபிஷமும் வந்து சேரும். அதனால நவதானியத்தை நம்ம இங்க வைக்கணும்.
இப்போ இந்த ஆடிப்பெருக்கு நாள் அன்று நம்ம 5 விதமான நெய்வேத்தியம் வைக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம் என்று ஒரு 5 விதமான சாதத்தை நம்ம வைத்து காவேரி தாய்க்கு படைத்து வழிபாடு செய்யணும். இப்போ எளிமையான முறையில நம்மளால முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே ஒரு 3 விதமான சாதம் கூட வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களால முடியும்னா நீங்க 5 விதமான சாதமும் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க அவங்களுக்கு நம்ம நெய்வேத்தியத்துல வச்சிடலாம். இப்போ வாழை அப்படி இல்லைன்னா தையலை எடுத்துக்கோங்க. இப்போ 5 விதமான சாப்பாடு வைக்கலாம், இல்லை 3 விதமான சாப்பாடு வைக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல புளி சாதம், அடுத்து எலுமிச்சை சாதம், அடுத்து தயிர் சாதம், அடுத்து கொஞ்சம் பழங்கள்லாம் வச்சிடலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடலாம். கொஞ்சோண்டு பொரிக்கடலை வைக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. ஆனா ஆடி பெருக்கன்று ஒரு புதிய தொழில் தொடங்குவது, புது நகை வாங்குறது, புது புடவை வாங்குறது அப்படின்னு நம்ம எது செய்தாலும் நம்மளுக்கு மேன்மேலும் பெருகி கொண்டே போகும், பன்மடங்கு அது உயர்த்தி அடையும்ன்றது ஒரு ஐதீகம். ஆற்றங்கரையில் எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமா நோக்கி நம்ம இது மாதிரி படையல் போட்டு நம்ம வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கற்பூரம் ஏற்றி தீப ஆராதனை செய்து நாங்கள் வாழ்க்கை எப்போதும் சுபிஷமா இருக்கணும், மங்களகரமா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்வாங்க. இப்ப நம்ம வீட்டிலேயே இருந்தபடி கிழக்கு நோக்கி இந்த வழிபாடு வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றி நம்ம ஆர்த்தி காட்டி வழிபாடு செய்யலாம். இந்த ஆடி பெருக்கு நாளுன்னு தான் புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான மூத்த சுமங்கலி பெண்கள் கையால தாலி சரடை மாற்றிக்கொள்வாங்க. இப்ப இந்த ஆடி பெருக்கு நாளன்று தாலி சரடு மாத்தினா கணவருடைய ஆயுள் நீடிக்குன்றது ஒரு ஐதீகம். இப்போ இந்த புதுசா திருமணமானவங்க வந்து தன்னுடைய மாலையே இந்த ஆற்றில விட்டு வழிபாடு செய்வாங்க. இப்ப இந்த தாலி சரடை எந்த நேரத்துல மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சனிக்கிழமை இந்த ஆடிப்பெருக்கு வந்திருக்கு. அதனால காலையில 9:10 ராகுகாலம் இருக்கு. மாலை நேரத்துல 1:30 மணிலிருந்து 3 மணி வரை யமகண்டம் இருக்கு. அதனால இந்த 2 நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம எப்போ வேணா தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். சனிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 8 மணி வரை நீங்க தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் மாலை 4 மணிலிருந்து 6 மணி வரை நீங்க தாலி கயிறை மாட்டிக்கொள்றதுக்கு உகந்த நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. இந்த 2 டைமை நீங்க பயன்படுத்தி மூத்த சுமங்கலியிடம் உங்க தாலி கயிற்றை மாட்டிக்கொண்டா மிகவும் நன்மையை பயக்கும். இப்போ நம்ம படையெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம தீபம் ஏற்றி கற்பூர ஆத்தி காட்டி தேங்காய் உடைச்சிடலாம். இப்போ தேங்காய் உடைச்சி இது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு காவிரி தாயாண்டு வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஆர்த்தி காட்டிடலாம் காவிரி தாய்க்கு.
ஓம் காவிரி தாயே நம. என் குடும்பத்தில் எப்போ வந்து சுபிஷமாக வந்து நில்லுங்கம்மா. எங்களுக்கு எந்த நோய் நொடி வரக்கூடாது, எப்போதும் நமக்கு சந்தோஷமாக இருக்கணும். என் வாழ்வில என் தொழில் முன்னேற்றம் மேன்மேலும் பெருகி கொண்டே போகணும். நாங்கள் எங்கள் குடும்பம் எப்போதும் சுபிஷமாக மங்களமாக இருக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. என் கணவருடைய ஆயுள் நீடிக்கணும், நாங்கள் நோய் நொடியின்றி என் குழந்தைங்கள நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. எங்களுக்கு எந்த ஒரு கடனும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சிக்கு செலவும் ஏற்படாமல் எங்களுக்கு எப்போதும் வாழ்க்கையில நிம்மதியான பண பாக்கியத்தோடு என் வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க வழிபடும் போது உங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி எப்போதும் நீங்க சுபிட்சமா மங்களமா வாழ்வீங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.